Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sumaiya's Kitchen. சில திங்ஸ்லாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது ஒர்த்தா இல்லையா, வாங்கலாமா வேணாமான்னு சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சுமையாஸ் கிச்சனை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது ஆயில் டிஸ்பென்சர். இது அமேசானில் வாங்கினது. இது ஸ்டீலில் வர கட்டிங் போர்டு. இப்போ ரொம்ப ட்ரெண்டாக இருக்குது. இதுவும் அமேசானில் வாங்கினது. ஏற்கனவே நான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது wooden chopping board. Wooden chopping போர்டில் கொஞ்சம் ஓரத்துலலாம் பூசணம் வந்த மாதிரி இருக்கும். இதில் அப்படி எதுவும் வராது. நான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டும் இருக்கேன். இந்த ஆயில் டிஸ்பென்சர் ஏற்கனவே வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எனக்கு பிடிச்சி போய் தான் அடுத்தது இன்னொன்று ஆர்ட்ரு பண்ணி வாங்கியிருக்கேன். இந்த ஆயில் டிஸ்பென்சரில் உள்ளார கழுவெல்லாம் நல்லா ஈஸியாகவும் இருக்கும். இது ஃபஸ்ட்டு வாங்கினது. இதில் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் எதுலையாவது ஊற்றக்குள்ளே சைட்லலாம் லீக் ஆகும்லாம், அதெல்லாம் எதுவுமே இல்லை. இது ரீசெண்டாக வாங்கினது. நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஆயில் டிஸ்பென்சர் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிங் போர்டு வாங்கி நான் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இதில் ஃபினிஷிங்கே சூப்பராக இருந்துச்சு. ஏதாவது கட் பண்ணக்குள்ளே அந்தானெல்லாம் நகரில் அப்படியே தான் இருக்குது. தாராளமாக இதுவும் வாங்கலாம், ஒர்த்து தான். இது லாண்ட்ரி பேகு. இதில் இன்னர்ஸ்லாம் போட்டு வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்கலாம். இதை அப்படியே வாஷிங் மிஷினில் இன்னர்ஸை உள்ளார வச்சு போட்டுடலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. சாக்ஸு, இன்னர்ஸு இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் உள்ளார வச்சுக்கலாம். இந்த லாண்ட்ரி பேக்கு பெருசாகவும் இருக்கும், சின்னதாகவும் இருக்குது. நான் இது மட்டும்தான் வாங்கினேன். உள்ளார இன்னர்ஸை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு வாஷிங் மிஷினில் போட்டுற வேண்டியது தான். எப்படி துவைச்சிருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இது நார்மலாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக துவைக்கிற மாதிரியே தான் சூப்பராக இதுவும் துவைச்சி வந்திருக்கு. இன்னர்ஸ்லாம் ஒன்றோட ஒன்று துணியோடு சுற்றிக்கிட்டு கிடக்கும். இதில் வச்சதால் ஈஸியாக எடுத்து காய போட்டுடலாம். இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மல்டி சர்ஃபேஸ் க்ளீனிங் டவல். இது அடுப்பு, வாஷிங் மிஷின், கெட்டெல்லாம் க்ளீன் பண்ணணுண்டா இதுலேயே க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் 100 பீஸ் இருக்குது. கிச்சனில் உள்ள சிங்க்கு, பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். லேப்டாப் சேர்லாம் க்ளீன் பண்ணணுன்னா இந்த டவல் வச்சே க்ளீன் பண்ணிக்கலாம். கார்பெட்லாம் க்ளீன் பண்ணலான்னு போட்டிருக்கு.
கண்டிப்பாக இதுவும் ஒர்த்து தான், தாராளமாக இதுவும் வாங்கலாம். ஓப்பன் பண்ணி எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நார்மலாக வைப்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இதுவும் இருக்கும். இதை வச்சு எல்லா இடத்தையும் தொடச்சி விட்டுடலாம். டவல்லாம் எடுக்காமல் இந்த வைப்ஸை வச்சு கிளாஸ் எல்லாம் தொடச்சிடலாம். தொடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சனில் உள்ள சிங்கையும் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. நல்லா தொடச்சி விட்டுடலாம். நல்லா தண்ணிலாம் நல்லா உறிஞ்சி எடுத்துருது. இதுவும் தாராளமாக வாங்கலாம். இதுவும் கொஞ்ச நாளாக நான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கெட்டில்லாம் வச்சுருப்போம், அது மேலெலாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். கொஞ்ச நாளாக நான் செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு பாட்டில் 1/2 லிட்டர் பாட்டில் இது ஊர்லேருந்து மாமா கொடுத்து விட்டுருக்காங்க. பாட்டில்லாம் எடுத்துகிட்டு போய் வாங்கணும்னு இல்லை, இந்த பாட்டில்லையே அவங்களே ஊற்றி கொடுத்துருவாங்க. ரோஸ் மில்க் சிரப் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அது வாங்கியிருக்கேன். ரூஹப்ஸா. இங்கே உள்ளவங்க நிறையா பேர் இதான் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. வாங்காதவங்க இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரோஸ் மில்க்லாம் சூப்பராக இருக்கும். பாகிஸ்தான் மேடு, இதுவும் நல்லாயிருக்கும். இது மேஜிக் ஸ்பாஞ்சு. இது எப்படி யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறேன். இதுவும் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஸ்பாஞ்ச் இப்படி தான் இருக்கும். என்ன பிசு பிசுப்புலாம் இருந்தால் இதை வச்சு தொடச்சா சூப்பராக க்ளீன் ஆகிடும். செவத்தில் சின்ன பிள்ளைங்கள்லாம் பேனா வச்சு கிறுக்கி வச்சுருக்கோம். இதை வச்சு தொடச்சா க்ளீனாக க்ளீன் பண்ணிடலாம். வாஷிங் மிஷின், கெட்டல், ஓவன்லாம் க்ளீன் பண்ணிக்கலான்னு போட்டிருக்கு. ஸ்பாஞ்சை கொஞ்சமாக தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சி எடுத்துடணும். வாஷிங் மிஷினை தொடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். கிச்சனில் இருக்கிறதால எண்ணெய் பிசு பிசுப்பாக இருக்குது. தொடச்சிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பாருங்கள். அந்த சைடில் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. என்ன பிசு பிசுப்பாக இருக்குது பாருங்கள். நார்மலாக தொடச்சி விடுவோம், தெரியாது. இப்போ இந்த மாதிரி தொடச்ச உடனே இவ்வளோ அழுக்கு வருது. நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இதுவும் தாராளமாக வாங்கலாம். மல்லி புதினாவை ஸ்டோர் பண்ணுறது நிறைய விதமாக சொல்லியிருக்கேன். இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஸ்டோர் பண்ணி ஒரு வாரம் ஆச்சு. புதினா எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள்.
நான் முடிவு பண்ணிட்டேன், இதே மாதிரி தான் இனிமேல் ஸ்டோர் பண்ணணும்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கூட காயவே இல்லை. மல்லித்தழையும் இதே மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தழையை ஓரத்தில் மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் வாங்கி ஒரு வாரம் ஆச்சு. கருவேப்பிலையும் காம்போட இதே மாதிரி தான் சுற்றி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை வச்சு தான் ஸ்டோர் பண்ணி பார்த்தேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. அதனால தான் மல்லித்தழையும் புதினாவையும் இதே மாதிரி ஸ்டோர் பண்ணினேன். இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வாங்கி ஒரு வாரம் ஆச்சு. புதினாவை உருவிட்டு வச்சுருக்கேன். மல்லித்தழையை ஓரத்தில் மட்டும் கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அழுத்தமாக சுற்றக்கூடாது, லைட்டாக ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி சுற்றி வச்சிடணும். இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி சுற்றி வச்சிடணும். இதையே எத்தனையோ தடவை ஓப்பன் பண்ணி எடுத்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஃபுல்லாக இலலாம் தெரியாத மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். இந்த மாதிரி ஒரு தடவை ஸ்டோர் பண்ணி பாருங்கள். நான் வாங்கின திங்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். எல்லாமே ஒர்த்து தான். தாராளமாக நீங்கள் வாங்குகிற மாதிரி இருந்தீங்கன்னா வாங்கிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சுமையாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.